Welcome back to YouTube channel. So Madurai மக்களை எங்க தெரியுமா இருக்கேன்? கிங் ஆஃப் தாபாங்க. இங்க பாருங்க எவ்வளவு ஐட்டம் இருக்குங்க. lolipop இந்த பாருங்க, வெங்காயம் ஆட் பண்ணி லெமன் ஆட் பண்ணி சூப்பரா பண்ணிருக்காங்க. தட்டி தூக்கலாம் அந்த மாதிரி இருக்குங்க. நமக்கு chicken rice, mutton rice, cheswan rice, noodles, கறி, குடல், ரோஸ்ட், omlet, ஃபிஷ்ன்னு பரப்பி வச்சிருக்காங்க பாருங்க. அதுதான் நம்ம பிளேஸ்ல ஒர்த்து. சுத்தில ஆம்பியன்ஸ்மே வேற தட்டி தூக்கலாம் அப்படியே நொறுக்கி விடுறாங்க. ஃபர்ஸ்ட் நான் ட்ரை பண்ண போறது chicken biryani. பாஸ்மதியில பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கு பிரியாணி பார்க்கறதுக்கு. நான் இதுதான் பாருங்க, முட்டை இருக்குதுங்க. நமக்கு ஃபேவரட்டே முட்டை தான். அது பாருங்க, chicken பீஸோட இருக்குங்க. வாங்க நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். தரமா இருக்கு மக்களே, அல்டிமேட்டா இருக்கு, வேற லெவல். ஸ்பைசியா கொஞ்சம் ஸ்பைசியா இருக்கு. செம்மையா இருக்கு, செம்மையா இருக்கு மக்களே, வேற லெவல். சால்சா கொடுத்துட்றாங்க. சால்சா வந்து நல்லா டாலில் பண்ணி வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிருக்காங்க. ஸோ இப்போ சால்சா டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். செம்மையாக இருக்கு மக்களே. மக்களே தந்தூரி க்ரீன் ப்ளஸ் ஒயிட்டு ரெண்டு சாஸுமே இருக்கு நம்ம இதில். ஸோ வாங்க ட்ரை பண்ணி பார்ப்போம். தட்டி தூக்கலாம் அப்படி இருக்குங்க. நல்லா ஸ்பைசியாக போட்டிருக்காங்க. நல்லா கார சாரமாக இருந்தாலுமே சூப்பராக இருக்குங்க. தட்டி தூக்கலாம் அப்படி இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா மிக்சடு லெமனுங்க. இந்த லெமன் நிறைய பேர் குவாலிட்டி தரமாக இருக்குது. நல்லா ட்ரை பண்ணிருக்கோம். ஒயிட்டு ப்ளஸ் க்ரீன் ரெண்டு சைடும் சூப்பராக இருக்குங்க. இது எல்லாமே உங்களுக்கு இந்த மின்ட் chicken கேள்விப்பட்டிருக்கீங்களா? நம்ம கிங் ஆஃப் தாபாவில் இருக்கு. மறக்காம வந்தீங்கன்னா நம்ம கடையை ட்ரை பண்ணி, நம்ம கடைக்கு வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபுட்டு அல்டிமேட்டாக இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.